வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் சர்க்கரை வள்ளி கிழங்கில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவமைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். இனிப்பு உருளைக்கிழங்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சர்க்கரை வள்ளி கிழங்குல நிறைய நுண்ணூட்ட சத்துக்கள் வந்து நிறைந்திருக்கின்றன. கார்ப்ஸ், புரதம், கொழுப்பு, நார்சத்து, கலோரிகள் இது எல்லாமே இருக்குது. விட்டமின் ஏ, விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, விட்டமின் பி சிக்ஸ் இந்த மாதிரி விட்டமின் சத்துக்களும் இருக்குது. கூடுதலாக மேங்கனீஸ், கேப்பர், மிக் பொட்டாசியம், ஃபேண்டோதெனிக் அமிலம், நியாசின் இது எல்லாமே வந்து இந்த ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த சர்க்கரை வள்ளி கிழங்கில் நிறைந்திருக்கு. இந்த ஊட்டச்சத்துக்கள் மூலமாக சர்க்கரை வள்ளி கிழங்கு நமக்கு என்னென்ன நோய்களை குணப்படுத்தி என்னென்ன நோய்களை மீண்டும் வராமல் தடுக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். பளிச்சுன்னு கண் பார்வை நமக்கு தெரிவதற்கு சர்க்கரை வள்ளி கிழங்கு நம்ம எடுத்துக்கலாம். சர்க்கரை வள்ளி கிழங்குகளில் பீட்டா கரோட்டின் வந்து நிறைந்து காணப்படுகிறது. இந்த பீட்டா கரோட்டின் தான் ஸோ இந்த ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் தான் நமக்கு அந்த சர்க்கரை வள்ளி கிழங்குகளில் காணப்படக்கூடிய ஆரஞ்சு நிறத்துக்கு காரணமாக இருக்குது. இந்த பீட்டா கரோட்டின் நம்மளுடைய உடலில் வந்து விட்டமின் ஏவாக மாற்றப்பட்டு கண்களுக்குள்ள ஒளியை கண்டறியக்கூடிய கூறுகளை உருவாக்குறதுக்கு பயன்படுகிறது. ஆரஞ்சு நிற சர்க்கரை வள்ளி கிழங்குகளை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது நம் கண்களினுடைய ஆரோக்கியத்திற்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை அதை வழங்கும். ஸோ ஊட்டச்சத்து பற்றாக்குறையால் ஏற்படக்கூடிய கண்கள் சார்ந்த பாதிப்புகளை நீக்குவதற்கு சர்க்கரை வள்ளி கிழங்கு நமக்கு உதவிகரமாக இருக்கும். மேலும் பர்பிள் நிற சர்க்கரை வள்ளி கிழங்குல இருக்கக்கூடிய ஆந்தோசைனின் நம்மளுடைய கண் ஆரோக்கியத்திற்கு உதவிகரமாக இருக்கும் அப்படின்றத மருத்துவ நிபுணர்கள் தங்களுடைய ஆராய்ச்சிகளின் மூலமாக வெளிப்படுத்துகிறாங்க. ஸோ இப்போலாம் நமக்கு கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு பலவிதமான காரணங்கள் இருக்குது. வயசாகக்கூடிய முதுமை காரணம், ஊட்டச்சத்து பற்றாக்குறையாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்வது, ஃபோன்ஸ் லேப்டாப்ஸ்லாம் பார்க்குறது, தூசு படக்கூடிய அளவுகளில் கண்களை வந்து பராமரிக்காமல் இருக்கிறது, இந்த மாதிரி பல காரணங்கள் இருக்குது. ஊட்டச்சத்து குறைபாடால் மங்கி இருக்கக்கூடிய கண் பார்வையை கூர்மைப்படுத்திக் கொள்வதற்கெல்லாம், கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் இருக்கிறதுக்கெல்லாம் சர்க்கரை வள்ளி கிழங்கு தொடர்ந்து நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளலாம். மூளையினுடைய செயல்பாட்டு அதிகப்படுத்திக்கிறதுக்கு வந்து சர்க்கரை வள்ளி கிழங்கு நம்ம எடுத்துக்கலாம். இதுவரைக்கும் விலங்குகள் மீது நடத்தப்பட்ட ஆய்வுகளில் ஊதா நிற சர்க்கரை வள்ளி கிழங்குகளில் காணப்படக்கூடிய ஆந்தோசைனின் மூளை ஆரோக்கியத்திற்கு உதவுவதாக கண்டுபிடிச்சிருக்காங்க. அதன்படி வீக்கங்களை குறைக்கிறது மற்றும் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலிடமிருந்து நம்மை பாதுகாப்பதன் மூலமாக நம்மளுடைய மூளை ஆரோக்கியத்தை சர்க்கரை வள்ளி கிழங்கு பாதுகாக்குது அப்படின்றது குறிப்பிடுறாங்க. இதனால் நினைவு சக்தியை, அந்த ஞாபக சக்தியை கூட நம்ம மேம்படுத்திக்கலாம் அப்படின்றது தான் ஆய்வாளர்களும் குறிப்பிடுறாங்க. பொதுவாகவே ஆன்டி ஆக்சிடென்ட் இருந்திருக்கக்கூடிய பழங்கள், ஊட்டச்சத்து இருந்திருக்கக்கூடிய காய்கறிகள், இதர ஊட்டச்சத்துக்கள் அடங்கியிருக்கக்கூடிய உணவுகளை நம்ம தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு மனநல பாதிப்பு ஏற்படக்கூடிய அபாயம் பதிமூணு சதவீதமாக குறையும் அப்படின்றத நிபுணர்கள் குறிப்பிடுறாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு உணவு தான் சர்க்கரை வள்ளி கிழங்கும். அதை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த மனநல பாதிப்பு ஏற்படுவது, மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய அபாயம் எதுவும் இல்லாமல் பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற நரம்பியல் சார்ந்த ஞாபக மறதி நோய்கள் அதெல்லாமே உங்களுக்கு வருவதும் தடுக்கப்படும். ஸோ வயதானவர்களும் தங்களுடைய உணவுகளை வந்து அடிக்கடி சர்க்கரை வள்ளி கிழங்கு எடுத்துக்கொள்ளும் போது மனநலத்தை வந்து மேம்படுத்திக் கொள்ளலாம். ஞாபக மறதி உங்களுக்கு வந்து ஓரளவு வந்து பார்த்தோம்னா ஓரளவு தான் இருக்கும், அளவுக்கு அதிகமாக வந்து இருக்காது. ஸோ இளைஞர்கள், குழந்தைகள்லாம் இப்போ இருந்தே சர்க்கரைவள்ளி கிழங்கு எடுத்துக்கொள்ளும் போது கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று சிந்தித்து செயல்படக்கூடிய மூளை ஆரோக்கியம் அவங்களுக்கு கிடைக்கும். குடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறதுக்கு சர்க்கரைவள்ளி கிழங்கு எடுத்துக்கலாம். சர்க்கரைவள்ளி கிழங்குல கரையக்கூடிய மற்றும் கரையும் தன்மையற்ற இரண்டு விதமான ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்துக்களும் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய நார் சத்துக்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நம்மளுடைய குடல் ஆரோக்கியத்திற்கு முக்கியமானது. இதில் இருக்கக்கூடிய கரையக்கூடிய நார் சத்துக்கள் நம்முடைய குடல் பகுதியில் தங்கியிருக்கக்கூடிய மலத்திலிருந்து தண்ணீரை உறிஞ்சி சுமூகமாக மலம் வெளியேறுவதற்கு உதவிகரமாக இருக்கும். கரையாத நார் சத்துக்களும் பாக்டீரியாக்களோடு நொதித்து ஒரு சில அமிலங்களை உருவாக்கி நம்மளுடைய குடல் பகுதி ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கும் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஸோ சர்க்கரைவள்ளி கிழங்குல இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நம்மளுடைய குடலுக்கு தேவையான சில நல்ல பாக்டீரியாக்களை உருவாக்கி குடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு உதவிகரமாக இருக்கும். மேலும் ஐபிஎஸ் போன்ற குடல் இயக்க பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய அபாயங்களிலிருந்து சர்க்கரைவள்ளி கிழங்குல இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்கள், அது நம்மளுடைய குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களை ஊக்குவிச்சு நமக்கு பாதுகாக்கும். ஒரு நாளில் இருபதுலேருந்து முப்பத்தி மூணு கிராம் நார் சத்து நம்ம எடுத்துக்கொள்ளும் போது குடல் புற்றுநோய் அபாயம் மற்றும் இன்னும் பிற குடல் சார்ந்த பிரச்சனைகள், செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நம்ம வருவதை வந்து தடுத்துக் கொள்ளலாம். ஸோ குணமும் படுத்திக் கொள்ளலாம் அப்படின்றது தான் நிபுணர்கள் குறிப்பிட்றாங்க. ஸோ இந்த அளவுக்கு ஊட்டச்சத்துக்கள் வந்து சர்க்கரைவள்ளி கிழங்குல இருக்கிறதால இப்போ ஃபைபர் என்று சொல்லக்கூடிய அந்த நார் சத்து குறைவால் ஏற்படக்கூடிய செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணிக்கிறதுக்கு நம்ம சர்க்கரைவள்ளி கிழங்கு அடிக்கடி உணவுகளை சேர்த்துக்கலாம். எந்த விதமான குடல் சார்ந்த செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளும் இல்லாமல் நலமோடு இருக்கலாம். புற்றுநோய் அபாயத்திலிருந்து பாதுகாப்பு அளிக்கக்கூடியது நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய சர்க்கரைவள்ளி கிழங்கு. சர்க்கரைவள்ளி கிழங்கில் காணப்படக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் கேன்சர் எதிர்ப்பு கூறுகளாகவும் செயல்படுகிறது. குறிப்பாக பர்பிள் சர்க்கரைவள்ளி கிழங்கில் காணப்படக்கூடிய ஆந்தோசைனின் அப்படின்ற அந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள் சிறுநீர்ப்பை, குடல், வயிறு மற்றும் மார்பக புற்றுநோய் செல்கள் அதோடைய வளர்ச்சியை வந்து கட்டுப்படுத்துது அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க நிபுணர்கள். அதனால் வந்து ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல் நம்மளுடைய உடலில் பரவி இருந்தால் அந்த செல்களை வந்து வெளியேற்றி கொள்வதற்கும், புதுசாக அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்கள் வந்து மீண்டும் பரவாமல் முன்னாடியே தடுக்கிறதுக்கெல்லாம் சர்க்கரைவள்ளி கிழங்கு ஹெல்ப் பண்ணும். நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்தும் சர்க்கரைவள்ளி கிழங்கு, அதாவது நம்மளுடைய இம்யூன் பவரை இன்க்ரீஸ் பண்ணி இம்யூன் சிஸ்டத்தை ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணும். சர்க்கரைவள்ளி கிழங்குல ஆரஞ்சு நிற சர்க்கரைவள்ளி கிழங்குல காணப்படக்கூடிய பீட்டா கரோட்டின் நம்மளுடைய உடலுக்கு விட்டமின் ஏ சத்து கொடுக்குது. இது நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை பாதுகாக்கிறதுக்கும் குடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறதுக்கும் தேவையானது. எனவே உங்களுக்கு இது நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது விட்டமின் ஏ குறைபாடு ஏற்படாமல் பார்த்துக்கொள்வதன் மூலமாக நோய் எதிர்ப்பு சக்தி உங்களுக்கு வந்து அதிகரிக்கப்படும். ஸோ இதனால் நீங்கள் இம்யூன் பவரை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இம்யூன் பவரை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கும் போதே உங்களுக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான காய்ச்சல், தலைவலி, இருமல், சளி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் குணப்படுத்தப்படும். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளையும் வராமல் தடுக்கிறதுக்கு சர்க்கரைவள்ளி கிழங்கு மிகுந்த பயனளிக்கும். ரத்த அழுத்தம் தொடர்பான பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு சர்க்கரைவள்ளி கிழங்கு நம்ம எடுத்துக்கலாம். சர்க்கரைவள்ளி கிழங்குல இருக்கக்கூடிய பொட்டாசியம் பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தத்தை குறைத்து கண்ட்ரோலை நமக்கு வந்து வைக்கும் பிபி ப்ராப்ளத்தை. அது மட்டும் இல்லாமல் சர்க்கரைவள்ளி கிழங்கு சாப்பிடும்போது அதில் இருக்கக்கூடிய மேங்கனீஸ் சத்து நரம்புகள், இதயம் மற்றும் இரத்த நாளங்கள் என அனைத்துமே சீராக செயல்படுவதற்கு உதவிகரமாக இருக்கும். இது வந்து சர்க்கரைவள்ளி கிழங்கு வந்து பார்த்தோம்னா குறைந்த ரத்த அழுத்தம் இருக்கிறவங்களை ஆரம்பித்து அதிக ரத்த அழுத்தம் இருக்கிற வரைக்கும், ஸோ லோ பிபி ஆரம்பித்து ஹை பிபி இருக்கக்கூடிய அனைவருமே பிபி ப்ராப்ளத்திலிருந்து விடுபடுவதற்கு கொலஸ்ட்ரால் பிரச்சனை இதெல்லாம் விடுபடுவதற்கு சர்க்கரைவள்ளி கிழங்கு எடுத்துக்கலாம். இதனால் நரம்புகள் வந்து இறுக்கம் இல்லாமல் தளர்த்தப்படும், ரத்த நாளங்களில் கொழுப்பு படிவு ஏற்படாமல் தடுக்கப்படும். இதனால் நரம்புகள்லாம் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்த ஓட்டத்தை அளிக்கும். அதனால் அந்த ரத்த நாளங்கள் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்த ஓட்டத்தை அளிக்கும் போது எந்த விதமான மாரடைப்போ பக்கவாதமோ இந்த மாதிரி இதயம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே இதயத்துக்கு ரத்த ஓட்டம் சீரான அளவில் கிடைக்கும். ஸோ இதய துடிப்பும் சீராக இருக்கிறதால இதயம் சார்ந்த பிரச்சனைகள் இல்லாமல் பன்மடங்கு இதயம் பலமாக இருக்கிறதுக்கு நம்ம வந்து பிபி ப்ராப்ளத்துல தான் விடுபடுவதற்கு சர்க்கரைவள்ளி கிழங்கு எடுத்துக்கொள்ளலாம். நீரிழிவு நோய் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அந்த ப்ராப்ளத்துலேருந்து நீங்கள் விடுபடுவதற்கு சர்க்கரைவள்ளி கிழங்கு எடுத்துக்கலாம். சர்க்கரைவள்ளி கிழங்குல இருக்கக்கூடிய இனிப்பு சுவையின் காரணமாக பலர் வந்து அதை சாப்பிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. உண்மையில் சர்க்கரை நோயாளிகளுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா அவங்க எடுத்துக்கலாம் சர்க்கரைவள்ளி கிழங்கு. அவங்களுடைய பிளட்ல சுகருடைய அளவு எந்த அளவுக்கு இருக்குன்றதை செக் பண்ணிட்டதுக்கப்புறம் மருத்துவ பரிந்துரையின்படி அவங்க எடுத்துக்கொள்ளலாம். அதை எடுத்துக்கொள்ளும் போது அவங்களோட ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு வேகமாக அதிகரிக்காது. சர்க்கரைவள்ளி கிழங்கு பிளட்டில் இருக்கக்கூடிய சுகருடைய அளவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான் ஹெல்ப் பண்ணும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அளவோடு சாப்பிட்டீங்கன்னா பிளட்டில் இருக்கக்கூடிய சுகருடைய அளவு கண்ட்ரோல் ஆகும். நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை நீங்கள் விடுபடலாம். உங்களுக்கு சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாது அப்படின்னா இப்போ இருந்தே நீங்கள் சர்க்கரைவள்ளி கிழங்கை வாரத்தில் ஒரு தடவையாவது உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். எப்போதுமே நீங்கள் உங்களுடைய இளமையை முழுமையாக பராமரித்துக் கொள்வதற்கு அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிறதுக்கெல்லாம் நீங்கள் சர்க்கரைவள்ளி கிழங்கு எடுத்துக்கலாம். சர்க்கரைவள்ளி கிழங்குகளில் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய சருமத்திற்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய செல்களை அழிக்கக்கூடிய தன்மை இருக்குது. இதனால் இளம் வயதிலேயே தோன்றக்கூடிய முகச்சுருக்கங்கள் இது எல்லாத்தையுமே சரி செய்யக்கூடிய தன்மை சர்க்கரைவள்ளி கிழங்கு இருக்குது. இதனால் வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய முகத்தில் தோன்றக்கூடிய முகப்பருக்கள், கண்ணில் ஏற்படக்கூடிய கண் கருவளையங்கள், நமக்கு அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா நமக்கு இந்த பிளாக் பிம்பிள்ஸ் எல்லாம் ஏற்படும், அதாவது கரும் புள்ளிகள் ஏற்படும். இது எந்த பிரச்சனையுமே நமக்கு வந்து இருக்காது. தீவிரமான தெளிவான ஒரு அழகான முக அமைப்பு, தோல் சுருக்கம் இல்லாத ரெஃப்ரெஷ்மெண்ட்டான சர்மம், புத்துணர்ச்சியான சர்மம் நமக்கு கிடைக்கும். ஈரப்பதமான சர்மம் நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் நிறைய ஊட்டச்சத்துக்களை பெற்று உங்களுடைய உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் பாதுகாப்பாக நீங்கள் அதை பராமரித்துக்கணும் அப்படின்னா சர்க்கரைவள்ளி கிழங்கையும் உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொண்டு நலம் பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.